நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயா காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது காபாவில் இருப்பது சிவலிங்கமா? இன்று எல்லாரிடமும் கேட்டால், இந்துக்களிடம் பரவலாக கேட்டால், காபா என்ற இஸ்லாமிய புனித தலத்தில் இருப்பது யார் அப்படின்னு கேட்டால் அங்கே சிவலிங்கம் இருக்குன்னு சொல்லி அதிகமான பேச்சு இருக்கு. இதை இஸ்லாமிய சகோதரர்கள் கேட்டால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அங்கே அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்றார். ஆனால் வேதம் என்ன சொல்கிறது, இறைவனின் வார்த்தை என்ன சொல்கிறது என்று ஆராய்வதே இந்த பதிவின் நோக்கம். ஏனென்றால் வானங்களும் பூமியும் ஒளிந்து போம், தேவனுடைய வார்த்தை ஒளிந்து போவதில்லை. இறைவன் அல்லாஹ்வுடைய வார்த்தை ஒளிந்து போவதில்லை. இறைவனுடைய வார்த்தை தான் வேதம். அது என்றைக்கும் அழிவில்லாதது, நித்தியம் என்று சொல்லி இந்து மதம் சொல்லுது. மூன்று மதங்களும் அந்த வேதத்தை குறித்து சொல்லும்போது அப்படிதான் சொல்லுது. இறைவனுடைய வார்த்தை அழியாது, என்றைக்கும் நித்தியமாக இருக்கும். அந்த வார்த்தை என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா உங்களுடைய கருத்து தேவையே இல்லை. இந்துக்களுடைய கருத்தோ இஸ்லாமியருடைய கருத்தோ தேவையில்லை. வேதம் என்ன சொல்கிறது, குரான் என்ன சொல்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்து மதத்தில் சிவன் தான் மிகப்பெரிய தெய்வம். அது சைவர்களின் கடவுள். அவனுடைய பெயர் சிவபெருமான். சிவபெருமான்னா சிவன், அந்த பெருமானுன்னா மிகப்பெரியவன். இறைவன் மிகப்பெரியவன் என்றதன் அர்த்தமே அந்த ஒரு வார்த்தையிலே அடங்கியது, சிவபெருமான். இந்துக்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த இப்படிப்பட்ட சிவபெருமானினுடைய மிக முக்கியமான கோயில் சிதம்பரம். சிதம்பரத்தில் உள்ள சிதம்பர நடராஜர் கோயில். இந்த கோயிலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். என்றால் இந்து மத கோயில்கள்ங்கிறது இறைவன் சொன்ன வார்த்தைகளின் வரைபடம் என்று நான் மாறி மாறி சொல்லி கொண்டிருக்கிறேன் இறைவனின் குரலை. அந்த வரைபடத்தை நீங்கள் பார்த்தாலே திருக்குர்ஆனில் என்ன சொல்லியிருக்கோ அந்த உண்மையை சொல்லிடும். இந்து மதத்தில் உள்ள அந்த சிதம்பரம் கோயிலுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் உள்ள இறைவன் இருப்பார். அந்த இறைவன் இருக்கக்கூடிய இடம் கொஞ்சம் இடது பக்கம் விலகி இருக்கும். அதுக்கு பேர் கமலாலயம் என்று சொல்வார்கள். ஏன் கமலாலயம் என்று சொன்னால், மனிதனுடைய இதயம் இடது பக்கம் கொஞ்சம் விலகி இருக்கும் எல்லாருடைய இடம். அதுக்கு பேர் கமலாலயம், இதய கமலம் என்று சொல்லுவாங்க. அங்கே தான் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறதை ஒரு காட்சிப்படுத்தல் மூலம் சிதம்பரம் நடராஜ கோயிலில் வச்சிருக்காங்க. இது குறித்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு அறிஞ்சுக்கிட்டா நம்ம தெரிஞ்சுக்கிடும். அல்லாஹ் சொல்கிறான், நான் மனிதருக்கும் மனிதனின் இதயத்துக்கும் இடையில் நிச்சயமாக இருக்கிறேன்னு சொல்கிறான். வானத்தில் உள்ள இறைவன் உங்களுக்குள்ளே இருக்கிறாங்கிற உண்மையை திருமறை குரானில் அல்லாஹ் தன்னுடைய வேதத்தின் அழிந்து போகாத நித்தியமான வேதத்தின்படி சொல்கிறான்.
எங்க நான் எங்க இருக்கேன்? மனிதனுக்கும் அவன் இதயத்துக்கும் நடுவில் இருக்கிறேன்றான். இந்து மதத்துல அது அப்படியே கோயிலில் காட்சிப்படுத்தி வச்சிருக்காங்க. அப்ப சிவன் யாரு அல்லாஹ் யாருங்கிறத வேதம் சொல்லுது, நீங்க சொல்ல வேண்டாம். அல்லாஹ் மற்ற கடவுளை வெறுக்க சொல்லலை. அல்லாஹ் என்ன சொல்றான்? உங்கள் இறைவனும் எங்கள் இறைவனும் ஒருவனே ஆவான், நன்மை செய்வதில் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். மக்கள்கிட்ட அதைத்தான் சொல்லுதான். உங்க இறைவனும் நீங்க கும்புறவனும் அவங்க கும்புறவனும் ஒரே ஆள் தான்ப்பா, நீங்க நன்மை செய்வதில் முந்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி தெளிவா திருக்குர்ஆன்ல அல்லாஹ் பேசிட்டான். அல்லாஹ் சொன்ன இந்த வசனத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்லையா? இதுதான் கேள்வி. சரி, வேற என்ன சொல்லியிருக்கான் அல்லாஹ்? நபியே, அல்லாவையும் உங்களுக்கு அருளப்பட்டதையும் ஈசா, இப்ராஹிம், மூசா அவங்களுக்கு அருளப்பட்டதையும் அவர்களுக்கு முன்னர் அருளப்பட்ட வேதங்களையும் அதே போல அந்த நபிமார்களையும் நம்புவார்கள். இவர்களுக்கிடையே பாகுபாடு காட்ட மாட்டார்கள். இவர் பெருசு அவர் பெருசுன்னு இவ எல்லாத்தையும் ஒன்றுபடுத்தி இதெல்லாம் இறைவன்கிட்ட இருந்து வந்திருக்கு என்று நம்புவாங்க. அவங்க தான் வெற்றியாளர்கள், அவர்கள் தான் உண்மையாளர்கள் என்று சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான். அப்ப இந்து மதத்தை புறக்கணிக்க முடியாது. ஏன்னா இறைவனிடமிருந்து வந்த தகவல்கள் எல்லாமே ஆதியில இந்து மதத்துக்கு வந்த தகவல்கள், இறுதியில முகமது நபிக்கு வந்த தகவல்கள், இதை ஒன்றுபடுத்தி தான் நாம பார்க்கணும். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது அதையும் அல்லாஹ் சொல்றான். தங்களுக்குள் உள்ளதை கண்டு திருப்தி கொள்வார், வேதத்தை பிரித்து விட்டவராக ஆகிவிடாதீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான். வேதங்களை பிரிக்கக்கூடாது, எல்லாம் இறைவனின் ஒரே வழிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அதைத்தான் அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்றான். நபிமார்களை நான் சில நபிமார்களுக்குள் நான் சில மாறுபாடுகளை வச்சிருக்கேன். ஏன் அப்படி என்று சொன்னா உங்களில யார் பொறுமையாளர் என்று சோதிப்பதற்காக என்று திருமறை குர்ஆன்ல தெளிவா சொல்றான் அல்லாஹ். நபிமார்கள் சில ஆட்கள் வேற மாதிரி ஒரு வழிபாட்டு முறை இருக்கும், இவங்க வேற மாதிரி வழிபாட்டு முறை இருக்கும். இதெல்லாம் எதுக்குன்னு சொன்னா உங்களுக்குள்ள இருக்கிற இறைவனை அறிந்து கொள்வதற்காகவும் நீங்கள் யார் பொறுமையாளர் என்று அல்லாஹ் சோதிப்பதற்காகத்தான் இப்படி ஒரு இதை கொடுத்துருக்கான்றான். ஏன்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான், வானங்களிலும் பூமியிலையும் அவனை துதிக்காத எதுவும் கிடையாதுங்கிறான். வானத்தில் பறப்பதாகட்டும் பூமியில் இருப்பதாகட்டும் எதுவாயிருந்தாலும் அல்லாவை துதிக்காமல் கிடையாது. இறைவனை துதிக்காத எந்த உயிரும் கிடையாது. ஆனால் அவைகள் துதிப்பதை நீங்கள் அறிந்து கொள்வதில்லை. வானத்தில் பறக்கிற பறவையாக இருக்கட்டும், சின்ன எறும்பா இருக்கட்டும், மலையாக இருக்கட்டும், எல்லாமே இறைவனை துதிக்கின்றன. அதனுடைய துதிகளை நீங்கள் அறிந்து கொள்ளலை, அதனுடைய துதிக்கிற முறையே உங்களுக்கு தெரியாது, அவ்வளவுதான் சொல்றான். அப்போ மனிதர்களை குறித்து சொல்லும்போது இப்படித்தான் சொல்றான். ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறையை நான் கொடுத்துருக்கேங்கிறான் அல்லாஹ். இப்போ இந்துக்களுக்கு ஒரு சாதுவான பிராணின்னா பசுமாடு, கிறிஸ்தவர்களுக்குன்னா செம்மறியாடு. இதே போல தான் அவர்கள் ஒட்டகம் வச்சிருக்காங்க. இந்த மூன்று பேர்ட்டையும் ஒரு சாதுவான பிராணியை கொடுத்துருக்காங்க. இதையும் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான். ஒவ்வொரு சமூகத்துக்கும் நான் ஒரு சாதுவான பிராணியை கொடுத்திருக்கிறேன். ஏனென்றால் அதன் மூலம் அல்லாவை நினைவு கொள்வதற்காக, இறைவனை நினைக்கிறதுக்காகத்தான் இந்த சாதுவான பிராணியை நான் கொடுத்துருக்கேன்னு சொல்லி திருமறை குர்ஆன்ல தெளிவா சொல்லிட்டான்.
ஆனால் நீங்கள் என்ன, பசுமாட்டை வச்சு பெரிய பிரச்சனையே நடக்கும். பசுவை கொல்லலாமா சாப்பிடலாமா, இதுதான் பேச்சு. ஆனால் இறைவன் என்ன சொல்லியிருக்கான், அவனுடைய வார்த்தை என்ன, காபாவில் இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கம் தானுங்கிறதுக்கான சான்றா தான் இதை கொடுத்துருக்கான். நீங்கள் பார்த்தா தெரியும், இந்து கோயிலுக்கு போகும்போது இந்துக்கள் சட்டையை கலத்தி ஒரு வேஷ்டியை கட்டிட்டு உள்ளே போவான், ஒரு தோளில் துண்டை வேணால் போட்டுக்கிடுவான். போய் கோயிலை சுற்றி வருவான், தீர்த்தம் இருக்கும், அதை வாங்கி குடிப்பான். இதெல்லாம் இந்து மத கோயிலுடைய சடங்குகள். காபாவில் என்ன செய்கிறோம், போய் மொட்டை அடிக்கிறோம். இந்துக்கள் மாதிரி சட்டையை கலத்திட்டு வெள்ளை வேஷ்டி தான் கட்டுறோம். அங்கே போடுற அவங்களுடைய அரேபியா உடுப்பு போடுறது இல்லை. இந்துக்களுடைய வேஷ்டியை கட்டி தோளில் ஒரு துண்டை போட்டு மொட்டையை அடித்து கோயிலை சுற்றி வர்றோம். நாங்கள் வேறு மாதிரி சுற்றுறோம், நீங்கள் வேறு மாதிரி சுற்றுறீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். எங்களுக்கு ஒரு நீரூற்று இருந்ததுன்னா உங்களுக்கு ஜம்ஜம் நீரூற்று இறைவன் கொடுத்துருக்குறான். இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமும் இது சிவன் கோயில் இல்லை இது என்று சொன்னால் இறைவனுடைய கோயிலப்பா. சிவபெருமானாலே இறைவன், பெருமான், பெருனா மிகப்பெரியவன், மானனா உயர்ந்தவன், அல்லாஹ் உயர்ந்தவன் மிகப்பெரியவன் என்று சொல்றதுல சிவபெருமானுங்கிற வார்த்தையில அந்த ஒற்றை வார்த்தையில எல்லாம் அடங்கிடு. அல்லாஹ் மிகப்பெரியவனுங்கிற வார்த்தையில சொல்றோம்ல, அதை சிவபெருமான் என்று சொன்னாலே முடிஞ்சு போச்சு. அவன் பெருமான், அதுதான் வார்த்தை. எல்லாமே அந்த இந்து மதத்தில் காட்சிப்படுத்தலாக வைக்கப்பட்டு நீங்கள் எல்லாம் இதை உணர்ந்து கொள்ளணுங்கிறதாண்டி அல்லா பிற மதங்களை அல்லா பிற மதங்களை ஏசாதீர்கள் என்று சொல்றான். எல்லாம் தெளிவாக சொல்லியிருக்க குரான்ல. இறைவன் கரெக்டாக சொல்லி வச்சிருக்கான், நீங்கள் அதை படிக்கிறது இல்லை. அதில் இதை இந்து மதக்கள் சேர்ந்த மக்களும் படிக்கணும். ஏன்னா அது இறைவனிடமிருந்து வந்த தகவல். முன்னாடியெல்லாம் இந்த டிரான்ஸ்லேஷன் கிடையாது, தமிழாக்கம். இன்னைக்கு தமிழாக்கம் இருக்குது, எல்லாரும் படிக்கலாம். ஏன்னா இறைவனின் உண்மையை தேடுறவங்க அனைவரும் படிக்கலாம். உங்களுக்கு மீடியேட்டர்லாம் கிடையாது முஸ்லீம்களுக்கு. இறைவனுக்கும் உங்களுக்குமான தொடர்பு மட்டும்தான், ஊடையில இடைத்தடர்கள்லாம் கிடையாது. அப்போ நீ என்ன செய்யணும், ஒரு 4-5 பாத்தியா அட சூறால் பகரா இப்படி ஒரு 2 வசனங்களை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் கிளம்பிடுறீங்க. அப்படி கிடையாது. அல்லாஹ் கொடுத்த 6666 வசனங்களையும் படித்து அதனுடைய உண்மையை அறிஞ்சு கொண்டீங்கன்னா நீ இந்துக்களோட பாசமாக இருப்ப, மற்ற மத சகோதரர்களோட அன்பாக இருப்ப. அதுக்காண்டி இஸ்லாமியர்கள்னு சொல்லலை, இந்துக்களுக்கும் தான் சொல்கிறேன். இந்துக்களும் அன்பே சிவம் என்று தான் சொல்லியிருக்கு. அங்கே இருக்கிறவனும் இறைவன் தான். தென்னாட்டுக்கு சிவன், மற்ற நாட்டுக்கு இறைவன். தென்னாடுடைய மாணிக்க வாசகர் சொன்ன மாணிக்க வரிகளவை, தென்னாடுடைய சிவன் எந்நாட்டுக்கும் இறைவன். மற்ற நாட்டில் அல்லான்னு சொல்கிறோம், அவ்வளோதான். அல்லான்னா இறைவன் அர்த்தம், அவ்வளோதான். இதை அறிந்து உணர்ந்து காபாவில் இருக்கிறது நீங்கள் யாருன்னு நீங்களே புரிஞ்சுக்கிட்டு ஒற்றுமையுடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவன் இந்த மறைபொருள் உண்மை மூலம் உங்களுக்கு மாபெரும் சத்தியத்தை உரைக்கிறான். அறிந்து கொள்ளுங்கள்.